உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஏரியாவிலேருந்து நம்ம வீடியோ பண்ணுறோம். என்னென்னா ஒரு கார் ஷோரூம். ஸோ கார் போய் ஷோரூமுக்கு போய் நல்லா புது புது காரில் உட்காந்து நமக்கு வந்து அது எப்படி இருக்குன்னு பார்க்கறது, அதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. So different types of cars நல்லா உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். கார்ஸ் வந்து நிறைய யூகேல இருக்குது. எப்படி கார் ஷோரூம்னால் இந்த மாதிரி தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. டிஃப்ரெண்ட் கார் மாடல்ஸ் இருக்கும். ஸோ நம்ம பார்த்துட்டு என்ன கார் வேணுமோ நமக்கு வந்து அந்த கார் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய டைப்ஸ் ஆஃப் கார்ஸ் வந்து யூகேல இருக்குது. யூகேல நிறைய பேர் கார்ஸ் ஓட்டுறாங்க. இங்கே வந்து எங்களுக்கு டூ வீலர்ஸ் கிடையாது. டூ வீலர்ஸ் வந்து ரொம்ப ரேராக தான் ஓட்டுவாங்க. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெதர் கண்டிஷன்ஸ்க்கு அது ரொம்ப ஈஸியாக ஓட்ட முடியாது. அதனால் எல்லாருமே வந்து இங்கே ஃபோர் வீலர் தான் ப்ரிஃபர் பண்ணி வாங்குவாங்க. ஸோ இந்த கார்ஸ் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து BMW, mini, Jaguar, அதுக்கப்புறமா வந்து நிசான், ஃபோர்டு, அதுக்கப்புறமா நிறைய மாடல்ஸ் வருது. இப்போ பெரிய பெரிய கார்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இந்த லேண்ட் ரோவர், அப்புறமா ரேஞ்ச் ரோவர், இந்த மாதிரிலாம் பெரிய கார்ஸும் இருக்குது. ஸோ பல டைப்ஸ் ஆஃப் கார்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து என்ன வேணுமோ அது மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். ஒரே மாதிரி மாடல் தான் கார் வாங்கணும் இல்லை, லைஃப் டைம் ஃபுல்லாக ஒரே காரே வச்சுக்காம நம்ம மாற்றி மாற்றி வேறு வேறு கார்ஸும் வாங்கி நல்லா எல்லா காருமே வந்து ஓட்டி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் வந்து நான் ஏற்கனவே மினி வச்சுருந்தேன் நான். ஸோ ஆனந்த் வந்து BMW வச்சுருந்தார். ஸோ அந்த BMW வந்து இப்போ ஃபேமிலி கார் அதான் நாங்கள் வச்சுருக்கோம். பட் என்னோடய மினிக்கு பதிலாக நான் வந்து வேறு கார் இப்போ வாங்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். ஸோ மினி வந்து ஒரு 4 இயர்ஸ் நல்லா நான் ஓட்டியிருக்கேன். மினி நல்ல கார், ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். அதில் வந்து வேறு கார் இந்த வாட்டி வாங்கலாம் ஒரு சேஞ்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இப்போது கியா வாங்கலாம்னு வந்திருக்கோம். கியா மோட்டார்ஸ் தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ வந்து முன்ன விட கொஞ்சம் குட்டி காராக வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன் நான். எனக்கு மட்டும் மெயினாக யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா எப்போயாவது ஃபேமிலியாக போகும்போது அப்பவும் போகலாம். அதுக்காக ஒரு 4 சீட்டரும் இருக்க மாதிரியும் பட் ஓரளவுக்கு குட்டி காராக இருக்கிற மாதிரியும் நான் வந்து செலக்ட் பண்ணி வாங்கலான்னு இருக்கேன் இந்த வாட்டி. ஸோ அதனால தான் வந்து இந்த ஷோரூமுக்கு வந்திருக்கோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா மெயினாக நிறைய பெரிய பெரிய மாடல்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ நான் வந்து இந்த பெரிய பெரிய மாடல்ஸ் வாங்க போகிறல, கொஞ்சம் குட்டியான கார் தான் வாங்க போகிறேன். பட் அந்த கியா வந்து நல்ல ஒரு பிராண்ட், நிறைய அதுவும் உலகம் ஃபுல்லாக நிறைய இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அந்த கார் எப்படி இருக்குது ஓட்டி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனாக தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஃபைனான்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது, எப்படி கார் வாங்குறது அப்படின்ட்டு. நிறைய பேர் செகண்ட் ஹேண்ட் காரும் வாங்குவாங்க. பட் மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட் ஹேண்ட் காரும் நல்லா வாங்கலாம். செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கும்போது நிறைய வந்து நமக்கு ரிப்பேருக்கே நிறைய நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கலாம். எப்படி இருக்கும் அந்த கார் நமக்கு தெரியாது, என்னென்ன ஆச்சு அந்த முன்னாடி ஹிஸ்ட்ரி தெரியாதனால. பட் ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் ஹேண்ட் கார் வாங்கும்போது நல்லா அட்வான்டேஜ், புது காரே வாங்கலாம். அப்புறம் அவங்களே சர்வீஸ்லாம் பண்ணி கொடுப்பாங்க. இதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் போய் நம்ம பார்க்க போகிறோம், எப்படி கார் வாங்குறது, அதனால் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் தான் கவர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் என்ன கார் வாங்கினேன் அதுதான் உங்களுக்கு சும்மா உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். ஸோ இது ஒரு ஐடியா இருக்கும், புதுசாக கார் வாங்குறவங்களுக்கும் ஒரு ஐடியா இருக்கும். சும்மா எப்படி இங்கே ஷோரூம்ஸ் இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்கும் ஒரு சின்ன ஒரு வீடியோவாக தான் இதை போட்டிருக்கேன். ஸோ நான் என்ன மாடல் வாங்கியிருக்கேன்னா வந்து பிகாண்டோ 3, கியா பிகாண்டோ 3 நிறைய கலர்ஸில் வருது. பிளாக், ஒயிட், ப்ளூ, ரெட் எல்லாத்துலேயும் வருது. ஸோ மினி வந்து ஒயிட்டில் வச்சிருந்தனால இந்த வாட்டி நான் வந்து ரெட் கார் வாங்கலாம்னு இருக்கேன். அடுத்த வாட்டி மேபி பிளாக் ஆர் ப்ளூ அந்த மாதிரி ஒரு ஒரு கலர், ரொம்ப ஆப்ஷன்ஸ் இல்லை இல்லையா, லைட்டாக ப்ரௌன் ரொம்ப சில கலர்ஸ்லாம் ரொம்ப ஆடாக இருக்கும். அதனால் நார்மலாக போகிற கலர்ஸ் நல்ல கலர்ஸ் தான் நம்ம வந்து யூஸ்வலாக காரில் வாங்கலாம். ஸோ சூப்பராக என்னுடைய car red car Kia car நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த கார் தான் வாங்கினோம். ஸோ இது வந்து எப்படின்னா பொங்கலுக்கு கரெக்டாக வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி நியூ இயருக்கு முன்னாடியே வந்து இந்த ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ ஆர்டர் கொடுத்து புதுசாக பண்ணி வந்துருந்துச்சு. அதனால் இந்த காரை இங்கே யூரோப்லேருந்து வரும். அப்புறம் அதுக்கப்புறமா வந்து நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க என்றைக்கு வந்து கலெக்ட் பண்ணலான்னு. ஸோ பொங்கல் போது கலெக்ட் பண்ணலான்றனால நாங்கள் பொங்கலுக்கு கலெக்ஷன் டேட் மாதிரி வச்சு நாங்கள் இதை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நியூ கார் பொங்கலுக்கு வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. இனிமேல் தான் இந்த புது காரை வந்து ஓட்டி பழகணும். ஸோ முதல்ல ஓட்டி பழகிறதுக்கு முன்னாடி நல்லா புது கார்னால் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக முதல்ல பூஜை போடுவாங்க இங்கே எல்லோரும். மெயினாக பூஜை போடணுன்னா வந்து நம்ம பர்மிங்ஹாம் கோயிலில் தான் நல்லா பூஜை போடலாம். ஸோ ஆனந்தோடைய காருக்கு வந்து நம்ம பூஜை போடும்போது நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன் ஒரு வீடியோவில், பார்க்காதவங்க பாருங்கள், பர்மிங்ஹாம் டெம்பிள்ன்ற வீடியோவில் இருக்கும். ஸோ இப்போது இந்த காரும் வந்து நல்லா ஒரு குவிக்கான ஒரு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கார் எடுக்கலான்னு சொல்லிட்டு தான். எப்பயுமே vlogs பண்ணும்போது என்னென்ன பண்ணுறோம் லைஃப்பில் அதெல்லாம் உங்களோட தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்துட்டு இதான் இந்த வீக்கெண்ட் முக்கியமான நடந்த விஷயம். ஸோ அதனால் வந்து இதையும் வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டு ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து நீங்கள் பாருங்கள். இதுக்கப்புறமா கார் எப்படி வாங்கணும் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சில விஷயங்கள் கேட்கலாம்னு நிறைய பேர் இருப்பீங்க, எஸ்பெஷலி யூகேல இருக்கவங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக அதுக்கு இன்னொரு வீடியோ சீக்கிரமாகவே வருது. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Bye. So இந்த கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பர்மிங்ஹாமில் இருக்கிற வெங்கடேஸ்வரர் கோயில். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா பெருசாக இருக்கும், ரொம்ப நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா வந்து காரும் ஈஸியாக நம்ம பார்க் பண்ணிக்கிறதுக்கு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். கார் பூஜாவும் நல்லா இங்கே ஈஸியாக பண்ணிடலாம். அதனால் எப்பவுமே வந்து கார் பூஜைனா மெயினாக இங்கே தான் வருவாங்க. ஸோ நானும் வந்து இந்த பிஎம்டபிள்யூக்காக இங்கே வந்து பூஜை பண்ணி அந்த கோயிலை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். அந்த வீடியோ ஒரு நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுவும் பாருங்கள். அதனால் இங்கே வந்து லைட்டாக சில பிட்ஸ் தான் காட்டியிருக்கேன் கோயிலோடைய போர்ஷன்ஸ். ஸோ இந்த கார் என்ன விலை, அப்புறம் இதை எப்படி என்ன ஆப்ஷன்ஸில் வாங்கியிருக்கோம், அதெல்லாம் கேட்க சில பேர் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்க. அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் வருது. அதனால் நீங்கள் மறக்காமல் வந்து அடுத்த வீடியோ பாருங்கள். Thanks, bye.